ஹயா சோஃபியாவிலிருந்து நாங்கள் ஒரு 300-400 மீட்டர் வார நேரத்தில் தான் இந்த ப்ளூ மொஸ்குன்னு சொல்லக்கூடிய சுல்தான் அகமது பள்ளிவாசல் இருக்குது. இந்த பள்ளிவாசலில் தான் பாங்கு சொல்கிற நேரம் இன்னமும் பல நெடுங்காலமாக இருந்த ஒரு வரலாற்று மரபொண்ட பேணி வந்திருக்கிறாங்க. ஹயா சோஃபியாவில் அல்லாஹு அக்பர்னு சொல்கிற நேரத்தில் 2 முறை சொல்ல வேண்டிய பாங்கில் அடுத்த அல்லாஹு அக்பரை இந்த சுல்தான் அகமது பள்ளிவாசல்ல இருந்து சொல்லுவாங்க. அதையும் ஒரு வித்தியாசமான ஒரு அந்த வரலாற்று மரபொண்டு இங்கே பேணி வாரத்தையும் நாங்கள் பார்க்குறோம். இனி நாங்கள் இந்த சுல்தான் அகமது பள்ளியை பற்றி வாங்க போய் பார்ப்போம். இந்த ப்ளூ மொஸ்குன்னு சொல்லக்கூடிய இந்த பள்ளிவாசலோட வெளிப்பகுதி, வெளி வளாகம் தான் இது. இதில் வந்து 6 மினராத்துகள் இருக்குது. சுமார் 20,000 பேர் தொழக்கூடிய வசதிகள் இந்த பள்ளிவாசலில் இருக்குது. இந்த பகுதி வந்து பள்ளிவாசலுடைய வெளிப்பகுதி. வெளிப்பகுதிக்கு வந்த நேரத்தில் இப்படியான பல்கார்ட்ஸ் வச்சிருக்கிறாங்க. இது என்னன்னு சொன்னால், முஸ்லீம் அல்லாதவர்கள் இந்த பள்ளிவாசலுக்கு வார நேரத்தில் இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சு கொள்றதுக்காக வேண்டும் அவர்களுக்கு இருக்கிற தப்பு அபிப்பிராயங்களை சுருக்கமாக தெரிவிக்கிற இந்த பல்காடுகள் இங்கே வைக்கப்பட்டிருக்கிறத நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் துருக்கிக்கு விஜயம் செய்கிற முஸ்லீம் அல்லாத நிறைய பேர் இந்த பள்ளிவாசலுக்கு வந்து இந்த பள்ளிவாசல் மூலமாக அவர்கள் இன்ஸ்பயர்டாகி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட சரித்திரங்கள் நிறையவே இருக்கிறது. இதுதான் ப்ளூ மொஸ்குடைய உட்பகுதி. ஏன் இந்த பள்ளிவாசலுக்கு Blue mosque என்று பெயர் சூட்டப்பட்டதுன்னு சொன்னால், இந்த பள்ளிவாசல் சுற்றிலுமாக நீல கலரிலான மாபிள்கள் பதிக்கப்பட்டிருக்குது. சுமார் 20,000 மாபிள்கள் இந்த பள்ளி சுவர்களை சுற்றி அப்படி பதிக்கப்பட்டிருக்கிறதுனால இந்த பள்ளிவாசல் Blue mosque என்று அழைக்கப்படுகிறது. இந்த பள்ளிவாசலுடைய அசல் பெயர் வந்து சுல்தான் அகமது என்ற பள்ளிவாசல். ஏனென்றால் இதை கட்டியவர் வந்து சுல்தான் அகமது. அவருடைய பெயரில் இருந்த பள்ளிவாசல் பின்னர் இந்த நீலக்கற்கள் காரணமாக Blue mosque என்று அழைக்கப்படுகிறது. நீங்கள் பார்க்கின்ற இந்த பல்லாயிரக்கணக்கான மக்கள்கள் ஒவ்வொரு நாளும் இங்கே வந்து இந்த பள்ளியை பார்வையிடுகின்றனர். எங்களுக்கு தெரியும், மக்கா மதீனா போன்ற மிகப்பெரிய பள்ளிவாசல்களுக்கு முஸ்லிம் அல்லாதவர்கள் செல்வதற்கு முடியாது. அதே நேரத்திலே இது போன்ற பிரதேசத்திலே இஸ்தாம்புல் உல்லாச பிரயாணிகள் மிக அதிக அளவிலான வந்து செல்லும் ஏரியாவாக இருப்பதனால இந்த பள்ளிவாசல் இஸ்தான்புல் உல்லாச பிரயாணிகள் நிறைய வந்து செல்லும் இடமாக இருப்பதனால இந்த பள்ளிவாசலையும் உல்லாச பிரயாணிகள் பார்க்க வருகின்ற நேரத்திலே அவர்கள் இந்த பள்ளிவாசல் மூலமாக அதிகளவான மக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட வரலாற்றை நாங்கள் பார்க்கின்றோம். உண்மையிலேயே மக்கா மதீனாவுக்கு முஸ்லிம் அல்லாதவர்கள் செல்ல முடியாத அந்த குறையை தவிர்ப்பதற்காகவும் இந்த பள்ளிவாசல் அவர்களுக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் கண்ணியமான உடையிலே உள்நுழைய அனுமதிக்கப்பட்டு இந்த பள்ளிவாசல் பற்றியும் அதனுடைய வரலாறு பற்றியும் முஸ்லிம்களுடைய செல்வாக்கு பற்றியும் Muslims இந்த உலகத்துக்கு செய்த அளப்பரிய சேவைகள் பற்றியும் இந்த பள்ளிவாசல் நெடுகிலும் குறிப்புகள் எழுதப்பட்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கின்றோம். அதன் மூலமாகத்தான் அதிகமானவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கின்ற காட்சிகளை நாங்கள் தினம் தினம் பார்த்து வருகின்றோம். இன்னொரு விசேஷம்தான் இந்த சுற்றி வர இருக்கிற ஜன்னல்கள். இந்த ஜன்னல்கள் நீல நிறத்தால் பல வண்ண நிறங்கள் தீட்டி மிக அழகான ஜன்னல்கள் போட்டப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். இது வந்து உஸ்மானிய கட்டிடக்கலையிட உச்சகட்ட ஸ்ட்ரக்சராக பார்க்கப்படுது. இந்த பள்ளிவாசலோட கட்டிடக்கலைஞர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிதஷ்கார் முகமதுன்னு சொல்லக்கூடியவர். இவர் அந்த காலத்தில் இருந்த சினார் அவர்களுடைய மாணவர். சினார் உலக புகழ்பெற்ற ஒரு ஆர்கிடெக்சர். அவருடைய ஒரு மாணவர் தான் நாங்கள் பொஸ்னியாவிலே பார்த்த அந்த மொஸ்டார் பாலத்தினுடைய வீடியோவை கட்டியவர். அவரும் அவருடைய மாணவர் தான். ஆகவே மிகப்பெரிய ஒரு கட்டிடக்கலைஞர் அந்த காலத்திலே 1500களிலே வாழ்ந்திருக்கிறார். அவருடைய பல மாணவர்கள் இப்படியான உலக வியக்கத்தகு கட்டிடங்களை கட்டியிருக்கிறார்கள். இந்த பள்ளிவாசலோட மிம்பர் பகுதியை பார்த்தீங்கன்னா ஒரு விசேஷமான மிம்பர். ஒட்டமன் அதாவது உஸ்மானிய கலாச்சாரத்தில் விசேஷமாக இருக்கிற இந்த மிம்பர் வந்து மிக உயரமாக இருக்கும் இந்த மிம்பர். அதைத்தான் நீங்கள் இப்போ பார்க்குறீங்க.